அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படும்படியாக நாம் ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிப்போம். பாதுகாப்பார் நெருக்கடியில் பதில் தருவார் ஆபத்திலே, பாதுகாப்பார் நெருக்கடியில் பதில் தருவார் ஆபத்திலே, துணையாய் வருவார் உதவி செய்வார், துணையாய் வருவார் உதவி செய்வார், கைவிடா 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 கைவிடா. பாதுகாப்பார் நெருக்கடியில் பதில் தருவார் ஆபத்திலே, பாதுகாப்பார் நெருக்கடியில் பதில் தருவார் ஆபத்திலே. துதிபலி அனைத்தையுமே பிரியமாய் ஏற்றுக்கொண்டார், துதிபலி அனைத்தையுமே பிரியமாய் ஏற்றுக்கொண்டார். நாம் செய்த நற்கிரியைகளை மறவாமல் நினைக்கின்றார், நாம் செய்த நற்கிரியைகளை மறவாமல் நினைக்கின்றார். கைவிடா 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 கைவிடா. பாதுகாப்பார் நெருக்கடியில் பதில் தருவார் ஆபத்திலே, பாதுகாப்பார் நெருக்கடியில் பதில் தருவார் ஆபத்திலே, துணையாய் வந்தார் உதவி செய்வார், துணையாய் வருவார் உதவி செய்வார், கைவிடா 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 கைவிடா. நல்ல தகப்பனே, நெருக்கடியான நேரங்களில், இக்கட்டு காலங்களில் தேவன் எங்களுக்கு உதவி செய்து எங்களுக்கு ஆதரவாக இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து நம்முடைய கரத்தில் தாழ்த்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்தருளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 54:7 இப்படியாக சொல்லுகிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிகட்டுதலை கண்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நெருக்கத்தில் இருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பல விதத்தில் நெருக்கம் உண்டாகிறது. சங்கீதக்காரன் இந்த நெருக்கத்தை குறித்து சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, சத்ருவினால் உண்டான ஒரு நெருக்கம், சத்ருவினால் உண்டான நெருக்கம். நமக்கு எப்போவுமே நெருக்கம் உண்டாக்குகிற வேலையை அதிகமாக செய்வது சத்ருவனுடைய வேலையாக இருக்கிறது. சத்ரு தான் சில மனுஷனை தூண்டி விட்டு அவங்க உள்ளத்தை நமக்கு விரோதமாக திருப்பி விட்டு நமக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கலாமோ அவ்வளோ தூரம் நம்மளை நெருக்கும்படியாக பிசாசு என்ன செய்கிறான் என்றால் சில மனிதர்களை தூண்டி விடுகிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 27:2 சொல்லுகிறது, என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். பார்த்தீங்களா, சத்துருக்கள் தான் நமக்கு பொல்லாங்கு செய்கிறவர்கள் நம்மளை நெருக்கிறாங்க. சத்துரு நம்மளை நெருக்குகிறான். இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிறதுல பெரிய சத்துரு யாருன்னா பிசாசு. அவன் தான் நமக்கு சத்துரு. ஆனால் அவன் என்ன செய்கிறான்னா, அவன் சத்துருவாக இருக்கிறாங்கிறத நம்ம புரியக்கூடாதுங்கிறதுக்காக அவன் சில மனிதர்களை நமக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தி அவர்களை நமக்கு விரோதமாக சத்துருக்களாக எழுப்பிவிட்டு நம்முடைய உள்ளத்தை சோர்வடைய பண்ணுகிறான். ஆனால் அந்த சமயத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன? அந்த நெருக்கம் உண்டாகும் போது நம்ம செய்ய வேண்டியது என்ன? சங்கீதம் 16:6 படித்து பாருங்கள். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் சந்நிதியிலே போய் அவர் செவிகளில் ஏறிற்று. பார்த்தீங்களா, நமக்கு நெருக்கம் உண்டாகும் போது ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கி நீங்கள் நெருக்கப்படுகிறீங்க. யாரோ ஒரு மனிதனை எழுப்பி சத்துருவாக பிசாசு ஏற்படுத்தியிருக்காம்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் போராட போக வேண்டாம். அந்த மனிதங்கிட்டையும் நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டாம். செய்ய வேண்டியது என்ன? தேவனுடைய சமூகத்தில் போய் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவருடைய ஆலயத்தில் இருந்து அவர் நமக்கு பதில் கொடுப்பாராம். நீங்கள் அவருடைய ஆலயத்தில் போய் அவருக்கு நேராக அபயமிடுங்க. இயேசுவே, இந்த சத்துரு எனக்கு விரோதமாக தீமை செய்ய முயற்சிக்கிறான், நீங்கள் வந்து எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கர்த்தருடைய ஆலயத்தில் போய் அவருக்கு நேராக உங்களுடைய கைகளை விரித்து கூப்பிட்டு பாருங்க. அந்த சத்துருவுடைய நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் உங்களை என்னையும் விடுவிப்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருக்களையும், எங்களுக்கு நெருக்கத்தை உண்டாக்குகிற சத்துருக்களையும் ஆண்டவரே நீங்கள் ஜெயிக்க எங்களுக்கு பலன் தருகிறதற்காக நன்றி. ஆசீர்வதித்தருளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென்.